தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர்கள் ஒன்றியம் சென்னை மண்டலம் சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணி தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய அலுவலகத்தில் தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர்கள் ஒன்றியம் சென்னை மண்டலம் சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் பேசும்போது, தமிழ்நாடு நிதித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் உயர் அதிகாரிகளின் குழப்பமான முடிவால் துறையில் பணிபுரிகின்றவர்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள். ஒன்றிய அரசின் ஏஜி ஆடிட் மாடலான குழு தணிக்கை முறையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்துவதை கைவிட வேண்டும். அதேபோல் கடந்த ஆண்டு தணிக்கைத் துறையில் சிஏஎம்எஸ் ஆராயாமல் நடைமுறைப்படுத்தியதால் உயர் அதிகாரிகளால் கீழ்நிலை பணியாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். இதனை மாற்றியமைக்க வேண்டும். பணிமாறுதல் கலந்தாய்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்தில் பணி செய்ய அனுமதிக்காமல் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை பணியிடை மாற்றம் செய்து வருகிறார்கள். அதேபோல் அரசு விடுமுறை நாட்களிலும் பணி செய்வதை கூறுவதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் மூலம் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஆயிரம் இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பும் அதிகாரிகளின் தவறான முடிவால் சங்கங்களின் தணிக்கை பணி தேக்கம் ஏற்பட்டுள்ளது. தனியார் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் மூலம் தணிக்கை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதை மறு ஆய்வு செய்திட வேண்டும். பெண்கள் அதிகம் உள்ள துறையில் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் பணியினை வழங்கிட வேண்டும். சுமூகமான பிரச்சினைகளுக்கு முதல்வர் தலையிட்டு இத்துறையில் கள நிலவரத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றியமைக்க வேண்டும். அதேபோல் பழைய நடைமுறையை பின்பற்றவும் உயர் அதிகாரிகள் பணியாளர்களை துன்புறுத்தக்கூடாது என்று உத்தரவிட வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக் கொண்டார்.
ஒன்றியத்தின் மாநில மண்டல நிர்வாகிகள் கூட்டம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் கூட்டரங்கில் இன்று இனிதே நடைபெற்றது. கூட்டுறவு தணிக்கைத்துறையில் தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களை போக்குகின்ற வகையிலே நம் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட நமது அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக முத்தான சில கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே எங்களது அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இக்கூட்டத்தினை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கேம்ப்ஸ் மற்றும் குழு தணிக்கை போன்ற சில குளறுபடியான முறைகளை ஏற்படுத்தி கூட்டுறவு தணிக்கைத்துறைக்கு பொருந்தாத குழு தணிக்கை முறையினை பயன்படுத்தி தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களுக்கு போக்கின்ற வகையிலே தணிக்கையாளர்கள் விரும்பாத ஒரு குழு தணிக்கை முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இத்தனி குழு தணிக்கை முறையினை அரசு ரத்து செய்யப்பட வேண்டும். கேம்ப்ஸ் என்ற முறையிலே கூட்டுறவு தணிக்கை அலுவலர்கள் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் மன அழுத்தத்தை ஏற்படுகின்ற வகையிலே சில குளறுபடிகள் நிலவு கொண்டிருக்கின்றது. இது அரசு கூட்டுறவுத்துறை கூட்டுறவு தணிக்கைத்துறை அதிகாரிகள் சிறப்பு கவனம் எடுத்து சரி செய்யப்படுவதாக தெரியவில்லை. இதை அரசு தலையிட்டு கூட்டுறவு கேம்ப்ஸில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்கப்பட கேட்டுக்கொள்கிறோம்.
கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கலந்தாய்வு மூலம் பணியிடத்தில் அமர்த்தப்பட்ட தணிக்கையாளர்களுக்கு கலந்தாய்வு பணியிடத்தில் பணி வழங்காமல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையில் பணி பணியிடங்கள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு சங்கத்தை ப-, பணி தணிக்கை மேற்கொண்டால் ஐந்து அல்லது நா-, நான்கு நாட்கள் செய்யப்படுகிறது. ஒரு சங்-, ஒரு ராணிப்பேட்டையில் தணிக்கை மேற்கொண்டால் அரக்கோணத்தில் அடு-, அடுத்தது வந்து திருப்பத்தூரில் தணிக்கை மேற்கொ ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையிலே இருக்கின்ற நடை-, கேம்ப்ஸ் நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேம்ப்ஸ் நடைமுறையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். விடுப்பு நாட்களிலும் இதர பணிகள் மேற்கொள்ள லெகசி டேட்டா மற்றும், ஹம், ஹம், சப்சிடி போன்ற பணிகளை மேற்கொள்ள தணிக்கையாளர்கள் பணிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு போதிய ஆ-, கால அவகாசம் வழங்கப்படுவதில்லை. போதிய கால அவகாசம் வழங்கப்பட்டு அவர்களுக்கான ம-, உரிய மனித நாட்களை வழங்கப்பட வேண்டும். வாய்மொழி உத்தரவு இடுவதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பது அரசினை கேட்டுக்கொள்கிறோம்.
இக்கூட்டத்தில் சென்னை மாவட்டம், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஜே கன்னியப்பன், தலைமை நிலைய செயலாளர் லா பெரியசாமி, அமைப்பு செயலாளர் கா சிவனேசன், மாநில தணிக்கையாளர் கா ஜெயமுருகன், இணைச் செயலாளர் நா சதாசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.